இப்போ நம்ம வந்து tiruchengode site பார்த்துட்ருக்கோம். சம்பு ஏரியா பார்த்திங்கன்னா நம்ம பார்சலாக வந்து ம மண்ணை வந்து நிரப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து லாரி தண்ணியை வர சொல்லி நம்ம தண்ணி விட்டுட்ருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம பாறையை வச்சு கூராட்டுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஏன் லாரி தண்ணி போகிறோம் அப்படின்னா அதோட டிஸ்சார்ஜ் வந்து அதிகமாக இருக்கும். நாலஞ்சு டயரில் நமக்கு தண்ணி ஃபோர்ஸாக வரும். அதில் வந்து மண் செட்டில் ஆகுறது நல்லா இருக்குங்க. நார்மலாக வந்து போர் தண்ணி விடுறதை விட ஸோ இது வந்து எப்போதுமே பெஸ்ட்டு. இப்போ வந்து அந்த லாரி கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் லிட்டரு. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த பிட்டில் நம்ம விடணும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிட்லேயுமே வந்து தண்ணி தேக்கி வச்சு தான் consolidation பண்ணுவோம். மற்ற ஏரியா இருக்கு இல்லையா, இந்த ஏரியாலாம் வந்து consolidation பண்ணியாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சேம் கான்செப்டில் தான் பண்ணோம். இதெல்லாம் நல்லாவே பக்காவாக வந்து செட் ஆகிடுச்சிங்க. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் தான் எடுத்து போயிட்டுருக்கோம். கன்சல்டேஷன்னா ஒன்றும் இல்லை, சூப்பர்வைசிங். ஸோ என்னோடய சூப்பர்வைசிங்கில் ஒர்க்கு குவாலிட்டியாக எடுத்து வர்றது தான் ஸோ இதோட மெத்தடு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளலாங்க.
எவ்வளோ தண்ணி இருக்கு? ஆமாம், அப்படிதான் போட்டேன். நல்லா ஃபஸ்ட் ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ் எல்லாம் பக்காவாக கொடுத்தாரு. ஆனால் அது போட்டதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் தண்ணி விட்டோம்ல.